எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
போலாமா? தமிழகத்தில் இயங்கி வருகின்ற பழைய பேருந்துகளை எல்லாம் மாற்றி புதிய பேருந்துகள் இயக்குவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டதன் அடிப்படையில் புதிய பேருந்துகள் கடந்த ஆண்டிலிருந்து படிப்படியாக மாற்றப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு அரியலூரிலே 4 பழைய வழித்தடங்களில் இயங்கிக் கொண்டிருந்த பழைய பேருந்துகள் மாற்றப்பட்டு புதிய பேருந்துகள் இயக்கத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. அதே போல் செந்துறையில் 5 பேருந்துகள் புதிய பேருந்துகள் வழக்கத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. எனவே பொதுமக்கள் பழைய பேருந்துகளிலே பயணப்பட்டு சிரமப்படுகின்ற நிலையை மாற்றி இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதே போன்று கூடு கட்டுகின்ற புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டு கூடு கட்டுகின்ற பணி நிறைவு பெற்று தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பகுதியிலும் இதே போன்ற புதிய பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. இன்றைக்கு அதுபோன்று அரியலூர் மாவட்டத்தில் இந்த பேருந்துகள் மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுகிறது.
போக்குவரத்து துறையில புதிய திட்டங்கள் ஏதாவது இருக்குதா?
புதிய திட்டங்கள் சென்னையில் தொடர்ந்து நாங்கள் அறிமுகப்படுத்தி வருவதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஏற்கனவே டிக்கெட் வாங்குவதற்கு பணம் கொடுத்து வாங்குகின்ற அந்த சூழலை மாற்றுவதற்கு டிக்கெட்டிங் மிஷின் கொடுத்து துவக்கப்பட்டது. இப்பொழுது தமிழ்நாடு முழுவதும் அந்த நடைமுறை கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கிறது. சென்னையில் அதே போல் மின்சார பேருந்துகள் வந்திருக்கிறது. சிஎன்ஜியில் இயங்குகின்ற பேருந்துகள் ஏற்கனவே ஒரு 10-15 பேருந்துகள் நடைமுறை சாத்தியத்தை குறித்து ஆய்வு செய்வதற்காக இயக்கப்பட்டது. இப்பொழுது 750 பேருந்துகள் சிஎன்ஜி பேருந்துகளாக மாற்றுவதற்கு ஆணையிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த போக்குவரத்து கழகத்தில் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்துவதற்கு உத்தரவிட்டபடி அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. அதேபோல் தொலைதூர பணியாக இயங்குகின்ற அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு 20 வால்வோ பேருந்துகள் வாங்குவதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அடுத்த மாதத்தில் அதுவும் மாண்பு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட இருக்கிறது.
டிக்கெட்டுக்கு பணத்துக்கு பதிலாக ஜிபே, ஃபோன்பே அதெல்லாம் பயனாளர்கள் எப்படி வரவேற்கிறாங்க?
அது நல்ல வரவேற்பு இருக்குது. படிப்படியாக அந்த பயன்பாடு அதிகரித்து வருகிறது. மக்கள் அதை பயன்படுத்துகிறார்கள்.
மத்திய அமைச்சர் வந்து இந்த கோவை மெட்ரோவுக்கு வந்து மதுரைக்கு வந்து மெட்ரோ இல்லைன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அப்போ நம்ம தமிழ்நாடு அரசு மத்திய அரசு வந்து திட்டத்தை கொடுக்கலன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு மத்திய அமைச்சர் ஒருத்தர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு அரசு நாங்கள் எந்த பேருந்து கொடுத்தாலுமே வேணாங்கிறாங்க. உதாரணத்திற்கு இந்த மின்சார பேருந்துகள்லாம் வந்து அதில் வந்து தமிழ்நாட்டோட பங்களிப்பு வேணும்னு நாங்கள் கேட்டோம், அவங்க வந்து வர மறுத்துட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
நாம் அவர்களுக்கு முன்பாகவே அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துவிட்டோம். மின்சார பேருந்துகளை பொறுத்தவரை GCC method என்கிற ஒப்பந்த அடிப்படையில் இயக்குவதற்கான நடவடிக்கையை நாம் எடுத்து அந்த பணியை சென்னையில் துவங்கிவிட்டோம். அவங்க இப்போ தான் வராங்க. நாம் அதற்காக புதிய பேருந்துகளை வாங்க வேண்டும் என்றால் மின்சார பேருந்துகள் மிகுந்த விலை கொண்ட பேருந்துகள், அவற்றை பராமரிப்பதும் அந்த நிறுவனங்களே பராமரித்தால் தான் சரியாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் ஒப்பந்த அடிப்படையில் எந்த மின்சார வாகனத்தை பேருந்துகளை தயாரிக்கிறார்களோ அந்த நிறுவனத்திடமே அவர்களை டெண்டரில் கலந்து கொள்ள வைத்து அதில் யார் சரியான கட்டணத்திற்கு விண்ணப்பித்தார்களோ அது அந்த டெண்டர் அடிப்படையில் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய மாநிலத்திற்கு எது உகந்ததாக இருக்குமோ அந்த அடிப்படையில் செய்கிறோம். மெட்ரோ ரயிலை பொறுத்தவரை அவர்கள் மக்கள் தொகை குறைவாக இருக்கிறது என்கின்ற ஒரு காரணத்தை தான் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி குறைவாக இருக்கின்ற காரணம் என்றால் இதைவிட குறைவாக இருக்கின்ற வட இந்தியாவில் இருக்கின்ற இந்தூர் போன்ற நகரங்களில் இந்த மெட்ரோ ரயில் பயணம் அவர்கள் துவக்கி இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் வாரத்துக்கு 80 பேர் பயணிக்கின்ற நிலையெல்லாம் பல மெட்ரோ ரயில்கள் இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக கோயம்புத்தூரிலும் மதுரையிலும் இது பெருமளவில் மக்கள் பயன்பாட்டிற்கு சரியாக இருக்கும் என்கின்ற காரணத்தினால்தான் நாம் இதை கேட்டிருக்கின்றோம். அந்த அமைச்சர் இப்படி சொல்கிறார். அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அடுத்து எங்கள் ஆட்சி அமைந்தால் நாங்கள் மெட்ரோ ரயிலை கொண்டு வருவோம் என்று சொல்கிறார். Nainar Nagendran அவர் ஒரு காரணத்தை சொல்கிறார். அந்த கட்சியிலே முதல்ல அவங்களுக்கு ஒருமித்த கருத்து இல்லை. பாஜகவில் எப்படி தமிழ்நாட்டை ஏமாற்றுவது என்கின்ற எண்ணத்தில் வெவ்வேறு குரலில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக எப்படி ஒவ்வொரு வகையிலும் நீட் தேர்விலே, புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்துவதிலே, மாநில உரிமைகளை பறிப்பதிலே, கவர்னரை வைத்து சட்டங்களுக்கு அனுமதி கொடுக்காமல் தடுப்பதிலே ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு வஞ்சகம் செய்து வருகிறதோ அதே வஞ்சக எண்ணத்தோடு தான் மதுரை மற்றும் கோவை மெட்ரோ ரயில்களுக்கு அனுமதி வழங்காமல் நிறுத்தியிருக்கிறார்கள்.
இதை வச்சு பாஜக வந்து அரசியல் செய்யறதுன்னு நினைக்கிறேன்.
இது
நிச்சயம் அரசியல் செய்கிறதுனா இப்படிலாம் செஞ்சால் தமிழ்நாட்டு மக்கள் தங்களுக்கு பயந்து கொண்டு ஆதரவு கொடுப்பார்கள் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த திட்டங்களை எல்லாம் நாம் நம்முடைய நிதியிலேயே அடுத்த கட்டம் செய்வதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கல்விக்கு நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் ஏமாற்றுகிறார்கள். ஆனால் நம்முடைய மாநிலத்தில் கல்விக்கான பணியை மிக தீவிரமாக நம்முடைய முதலமைச்சர் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார். எனவே அவர்கள் எதை செய்தாலும் அதை தாண்டி மக்களுக்கான பணியை செய்வதற்கு நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் நிச்சயமாக சிறப்பாக முன்னெடுத்து செல்வார்.
ஏன்னா இது அரியலூர் மாவட்டம் உருவாக்கப்பட்டு 18 வருஷம் ஆகுதுண்ணா. முன்னாடி உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த கட்டமைப்பு எப்படின்னா இப்போ எப்படி?
அரியலூர் மாவட்டம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மாவட்டம். அரியலூர் மாவட்ட மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த, இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருந்த அரியலூர் மாவட்டம் தனியாக வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் தான் முதலமைச்சராக இருந்த பொழுது நிறைவேற்றினார். அதற்கு பிறகு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு மறைந்த அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக வந்த நேரத்தில் அவர்கள் இந்த மாவட்டத்தை மீண்டும் பெரம்பலூரோடு இணைத்தார்கள். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் மீண்டும் 2006 ஆட்சிக்கு வந்தவுடன் தனி மாவட்டமாக பிரித்து கொடுத்தது மாத்திரமல்ல, அந்த மாவட்டத்திற்கு ஒரு ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை கட்டிவிட்டால் இனி யாரும் எந்த காலத்திலும் இந்த அரியலூர் மாவட்டத்தை மறுபடி கலைப்பதற்கோ வேறு இடத்தில் கொண்டு சேர்ப்பதற்கோ முடியாமல் செய்ய வேண்டும் என்றுதான் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை கட்டி கொடுத்தார்கள். அதே போல் அரியலூரிலே புறவழிச்சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அரியலூரில் இப்பொழுது இந்த பேருந்து நிலையம் புதிதாக கட்டப்பட்டு மீண்டும் மக்கள் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. மாவட்ட கோர்ட் அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கி அது உயர்நீதிமன்றத்தினுடைய அவர்களுடைய அனுமதிக்காக காத்திருக்கின்றோம். இப்படி அரியலூர் மாவட்டம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கிறது.
அரியலூரிலிருந்து செந்துறை வழியாக ஜெயங்கொண்டத்திற்கு 4 வழி சாலை, அதே போல் விருத்தாசலத்திலிருந்து ஆண்டிமடம் வழியாக ஜெயங்கொண்டம் வழியாக கும்பகோணம் செல்கின்ற சாலை 4 வழி சாலை என்று இந்த மாவட்டம் ஒரு முன்னோக்கிய நிலையை சென்று கொண்டிருக்கிறது. அதே போல் சிப்காட் மூலமாக ஜெயங்கொண்டத்திலே ஒரு தொழிற்பூங்கா அமைத்து அங்கே காலனி தொழிற்சாலை அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். இந்த மாவட்டம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் காலத்தில் அமைக்கப்பட்டு வளர்ச்சி பெறுகின்ற மாவட்டம். அதற்கு மாண்புமிகு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் மாண்புமிகு இன்றைய முதலமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்களுக்கும் என்றைக்கு நாங்கள் நன்றியோடு இருப்போம்.